வேலை, ஒரு சில பேருக்கு வந்து வேலை அவங்க திறமைக்கு தகுந்த மாதிரி கிடைச்சிரும், இல்லை பிஸ்னஸ் அது மாதிரி ஏதாவது ஒன்று செட் ஆகிடும். அவங்க நல்ல வேலை பார்க்குறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு பார்த்தோம்னா அது எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியல. ஒரு சில பேர் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகுது ஆகாமல் இருக்குது. ஒரு சில பேர் சாதாரணமாக தான் இருப்பாங்க, ஆனால் கல்யாணம் ஆகிடும். ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் லைஃப்பில் செட்டில் ஆவாங்க. ஒரு சில பேர் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கஷ்டப்படுவாங்க. ஸோ இது மாதிரி வாழ்க்கை வந்து விசித்திரமாக பலவிதமான ரகசியங்களை வந்து உள்ளே வச்சுருக்கு. ஸோ அதனால் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கல்யாணம் அப்படின்றது, ஏற்கனவே வேலைன்றதை பற்றி தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில், அதை பாருங்க. கல்யாணம் அப்படின்னு வரும்போது அப்போ வந்து அதில் எந்த மாதிரி வருது அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது முக்கியமாக கன்னி ராசிக்கு திருமணத்துக்கான காலம் எப்போ வரும், அவங்களுக்கு திருமணம் எப்படி நடக்கும், அவங்க திருமணத்துக்கான காலம் எப்போ வரும், தாமதமான திருமணம் வந்து தாமதத்துக்கு உண்டான காரணம் என்ன, அப்படி திருமணம் தாமதமாச்சுன்னா அவங்க எந்த மாதிரி பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்ல தெரிவிங்க. கன்னிராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். முக்கியமாக பார்த்தோம்னா குருவுக்கும் புதனுக்கும் ஆப்போசிட்ல இருக்கும். இப்போ வந்து கன்னி ராசிக்கு தனுசு ராசி தான் களத்திர ஸ்தானாதிபதியாக இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்கு தனுசு ராசி களத்திர ஸ்தானாதிபதியாக இருக்கும். இந்த கன்னியும் மிதுனமும் புதனுடைய வீடுனா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனமும் தனுசும் குருவோட வீடு. ஸோ பொதுவாக கன்னி ராசிக்கு வந்து நல்ல மனைவிகள், நல்ல மனைவி வாய்ப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே புத்திசாலித்தனமாக இருக்கும். அவங்க பின்னால் இருந்து ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த மாதிரியான மனைவிகள் வாய்க்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இவங்களும் புத்திசாலியாக இருப்பாங்க, இவங்க மனைவியும் புத்திசாலியாக இருக்கிறதுனால சிறு சில சமயங்களில் வந்து இந்த கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆனாலும் பயப்பட வேணாம், பெரிய லெவலில் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. மேக்சிமம் கன்னிராசி அன்பர்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க சொல்கிறத கேட்குற மாதிரி நடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த கன்னி ராசிக்கு வந்து மேக்சிமம். அது மட்டும் இல்லை, இப்போ எந்தெந்த பாவங்கள்லாம் கல்யாண காலங்களை குறிக்கும், கல்யாணத்துக்கு எந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் அப்படின்னாலும் இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவானா இருக்கார். அதனால பொதுவாக வந்து இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு காதல் திருமணங்கள் அவ்வளவா நடக்கிறது இல்லை. அவங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நல்ல பொசிஷன்ல இருந்தா ஒரு சில பேருக்கு காதல் திருமணங்கள் நடக்கிறதும் உண்டு தான். ஆனால் நம்ம வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா அதிகமான பேருக்கு அது மாதிரி காதல் திருமணங்கள் நடக்கிறது இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு குடும்பஸ்தானாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். அதே மாதிரி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான். அதனால பொதுவாக கன்னிராசியினுடைய மனைவி வந்து கொஞ்சம் அழகாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் அழகாக இருக்கிறவங்கள தான், நல்ல கலராக அழகாக இருக்கக்கூடியவங்களா தான் கன்னிராசி அமைவாங்க. அது மாதிரி நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆணும் அது மாதிரி நல்ல புத்திசாலியாகவும் நல்ல அழகானவங்களாகவும் கிடைப்பாங்க. பொதுவாக கன்னிராசி வந்து எந்த மாதிரி கன்னிராசி வந்து கொஞ்சம் காரியங்கள்லாம் தள்ளி போடுறவங்கன்னா மீனராசிக்காரங்க காரியங்கள்லாம் கொஞ்சம் வேகமாக நடத்துறதுக்கு ஆசை உள்ளவங்க. இந்த கன்னிராசிக்கு பதினோராவது வீட்டுக்கு அதிபதி வந்து சந்திரன். அப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து நல்ல அழகான அன்பான மனைவி தான் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்னன்னா அவங்க சொல்றபடி இவங்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அவங்க தான் உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணுவாங்க. பின்ன இருந்து வந்து உங்களுக்கு நல்ல பூஸ்டப் கொடுப்பாங்க. நல்ல இவங்களுடைய வியாபாரத்திலேயோ தொழில்லையோ வேலை பார்க்குற இடங்கள்லையோ வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது, அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்ற ஐடியா கொடுக்கக்கூடியவங்க எல்லாமே இவங்க மனைவிகளாக தான், இவங்களுடைய மனைவி தான் இருப்பாங்க. பொதுவாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இது மூணு இருக்கு. உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி நட்சத்திராதிபதி சூரியன் அப்படின்னாலும் இவங்க பிறக்கும்போது சூ சூரிய தசை நடக்கும். அதுக்கு அடுத்து அது ஒரு மூணு வருஷம் இருக்குன்னு வச்சுருந்தா கூட சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம், இந்த ப பத்து பதினேழு மூணு இருபது வயசு. இவங்களுக்கு ராகு தசை பதினெட்டு வருஷம். இவங்களுக்கு மேக்சிமம் ராகு திசையில தான் கல்யாணம் ஆகும். ராகு திசையில குரு புத்தி, ராகு திசையில சனி புத்தி, ராகு திசையில சுக்கிர புத்தி, இந்த மாதிரி காலங்கள்ல கல்யாணம் ஆகும். இந்த ராசிக்கு அதிபதி புதன்றதுனால ராகு திசையில புதன் புத்தியும் உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு.
பொதுவாக இவங்களுடைய ஜாதகங்கள்ல இந்த கிரகங்கள், அதாவது புதன், சுக்கிரன், குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சந்திரன், இந்த மாதிரி இந்த அஞ்சு கிரகங்கள்ல எந்த கிரகம் பலமா இருக்கு அப்படின்றத பார்க்கணும். களத்திர ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய எந்த கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். அந்த மாதிரி தான் இவங்களுக்கு வந்து பொதுவாக அந்த காலகட்டங்கள் வரும்பொழுது தான் இவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். இது இவங்களுக்கு திருமணத்துல தடை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்றத பார்த்தோம்னா செவ்வாய் தடை ஏற்படுத்துவார், ராகு கேது தடை ஏற்படுத்தும், சனி பகவானும் டிலே டிலே பண்ணுவார், தடை ஏற்படுத்த மாட்டார், லேட் பண்ணுவார். செவ்வாய் உங்களுக்கு தடை ஏற்படுத்தினாலும் நிலையான நிலைத்த வாழ்க்கையை கொடுப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய ராகு கேது அப்படின்றது அந்த ராகு திசையில அவன் கல்யாணம் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ராகு என்ன நட்சத்திர காலில் நிற்கிறது, எந்த வீட்டில் நிற்கிறது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கணும். உங்களுக்கு கன்னியில ராகுவோ, ஏழுல தனுசுல கேதுவோ, இந்த மாதிரி ராகு கேதுக்களோ சனி பகவானோ இருந்தா இவங்களுக்கு திருமணம் ஆகிறதுல லேட் ஆகும், தடை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி வந்து இவங்களுடைய காலகட்டங்களில் தடை ஏற்பட்டது அப்படின்னா எந்த மாதிரியான பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்றத பார்க்கணும்னா, இவங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன்றதுனால பொதுவாக வந்து வந்து பெருமாளை வணங்குறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் அவரை வணங்குறது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை ஒவ்வொரு பிரதோஷத்துலையும் போய் வணங்கிட்டு வந்தாங்கன்னா, பிரதோஷ நேரத்தில் போய் லக்ஷ்மி நரசிம்மருக்கு புஷ்பங்கள் சாத்தி வேண்டிகிட்டே வந்தாங்கன்னா நிச்சயமா கல்யாணம் ஆகிடும். ஏழாவது வீட்டில் குரு பகவான் இருக்கிறதுனால, குரு பகவானோட வீடா இருக்கிறதுனால, அந்த வீடு நீர் ராசியா இருக்கிறதுனால பொது வந்து இவங்க பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள் எங்க இருந்தாலும் அவங்கள வணங்கினாலும் இவங்களுக்கு நிச்சயமா திருமணம் ஆகும். இந்த ராகுகே தோஷமா இருந்தாலும் சரி, சனிமனுடைய தோஷமா இருந்தாலும் சரி, இந்த ராசியை சேர்ந்தவங்க பள்ளி கொண்ட பெருமாள் அங்க போய் வணங்குறது, இல்லை வந்து உப்பிலியப்பன் கோயில்லையோ திருப்பதியிலையோ இவங்களை வந்து திருமண அதாவது திருக்கல்யாணம் திருக்கல்யாணம் கடவுளுக்கு கல்யாணம் பண்றது இருக்கு இல்லையா, திருக்கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கை மிக நல்லாவே இருக்கும். இவங்களுக்கு நல்லா ஒற்றுமையாக தான் போவாங்க. இந்த கல்யாணம் அப்படின்ற அந்த தடை ஏற்பட்டதுன்னா மட்டும் இவங்களுக்கு டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான். அதுவும் ராகு கேது சனி அப்படின்னு சம்பந்தப்படும் பொழுது அந்த டிலே ஏற்படும். முக்கால்வாசி கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் சரியான நேரத்துல கல்யாணம் ஆயிடும்.
ஒரு சில ரொம்ப ரேரா வந்து இந்த மாதிரி ராகு கேது சனி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது உங்களுக்கு கல்யாணத்துல திருமணத்துல தடை ஏற்படுறது. இந்த மாதிரி திருமணத்துல தடை ஏற்படுத்துறது இந்த ராகு கேதுக்கள் சனி பகவான் மட்டும் இல்லாம இவங்களுக்கு முடக்கு தோஷம் இருக்கா அப்படின்றதையும் இவங்க ஜாதகத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. இவங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு முடக்கு தோஷம் இருந்ததுன்னா அதை வந்து போய் பரிகாரம் பண்ணிட்டாங்கன்னா இவங்களுக்கு உடனே திருமணம் ஆகிடும். ஒரு மாசத்துக்கு ஒரு மாசம் மூணு ஒன்னுலேருந்து மூணு மாசத்துக்குள்ள கல்யாணம், தொண்ணூறு நாளைக்குள்ள கல்யாணம் ஆகிடும். இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தையும் இந்த கோச்சார பலன்களையும், கோச்சாரத்துல குரு வரும்பொழுதும் குரு பார்வை ஏற்பட்டதுனால உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ராகுகேது இருந்து இல்லை சனி பகவான் இருந்து அதனால டிலே ஆகிட்டு இருந்ததுன்னா இவங்களுக்கு கோச்சாரத்துல வரக்கூடிய குருவினுடைய பார்வை இருந்தாலும் கல்யாணம் ஆகிடும். ஸோ இது மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி இவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகுது அப்படின்றத வந்து அந்த மாதிரி நம்ம கொண்டு வரும்பொழுதுதான் உங்களுடைய கல்யாணத்தை பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். இது மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பலன்களை நீங்க தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி வந்து பரிகாரங்கள் பண்ணிட்டீங்கன்னா சரியான நேரத்துல உங்களுக்கும் நல்ல மன வாழ்க்கை அமையும். அனைவருக்கும் மன மன வாழ்க்கை ரொம்ப நல்ல முறையில அமையணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, நம்ம பாமணி ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. பொதுவாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யலாம். அவங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கான பதில் சொல்லலாம், அதை லைவா நம்ம போடலாம். இல்லாட்டினா வந்து அதை வந்து அதை எந்த மாதிரி பண்றதுன்றதை பத்தி நம்ம ஆலோசனையில இருக்கு, அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நம்ம எல்லாம் மீட் பண்ணி பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இறைவன் அருளட்டும். உங்க எல்லாருக்கும் யாருக்கான திருமணம் ஆகாதவங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் கூடிய விரைவில் மன வாழ்க்கை ஏற்பட்டு வாழ்க்கையில எல்லா வகையிலும் சிறந்து வழங்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.